குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். சனீஸ்வர பகவான் சூரியனுடைய பிள்ளை, குழந்தை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சனினா நீதிமான் அப்படிங்கிறதும் தெரியும். ஏன்னா யாருக்கு தண்டனை கொடுத்தாலும் அது பாரபட்சமே பார்க்கறது கிடையாது. நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் ஆடுனதுக்கு தகுந்தாப்புல தண்டனை கண்டிப்பான முறையில் உண்டு. அது இந்த ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி நடக்கிற காலகட்டத்தில். ஏன் ராவணன் இருக்கிறார் இல்லையா, ராவணனுக்கே வந்து அவர் பார்வையினால அவர் பதவி, பட்டம், அந்த அவருடைய வாழ்க்கையே பறி போனது, அவர் உயிரும் போனதுங்கிறது எல்லா பேருக்குமே தெரியும். அது எப்படிங்கிறது இப்போ நவகிரகங்களை படிக்கட்டா போட்டு ஏறி போய் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ராவணன். அப்போ நாரதர் வந்து குப்புற படுக்க போடாதப்பா, மல்லாக்க படுக்க போடு, அவங்க நெஞ்சி மேலே ஏறி போய் உட்காந்து நீ ஆட்சி பண்ணாதான் உனக்கு கௌரவம் அப்படின்னு ஒரு ஏற்றி விடுறாரு நாரதர் ராவணன். அதனால சனியை மல்லாக்க போட்டு எல்லா கிரகங்களையும் மல்லாக்க போட்டு மேலே ஏறி போகும்போது சனி தான் முதல் படிக்கட்டு. ஒன்பது கிரகங்களுக்கு ஒன்பது படிக்கட்டு. மேலே போய் பத்தாவதா அவர் சிம்மாசனத்தில் உட்காரும்போது சனியுடைய பத்தாம் பருவ ராவணனுக்கே விழுகிறதுனால அந்த பதவி பட்டம் போகுது. ஏன்னா பத்தாம் இடத்துல பிறப்பு லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல பதவி பட்டம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அர அரசியல் அரசாட்சி அப்படிங்கிறது அதெல்லாம் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ராவணனா இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், சனி பார்வைக்கு முன்னாடி தப்ப முடியாது. சனி பார்வை அந்த அளவுக்கு மோசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பார்வையே அவருக்கு ஒரு விபரீதமாக ஒரு வில்லங்கமாகவும் முடிஞ்சது. எப்படின்னா, விநாயக பெருமானுடைய தலை வந்து துண்டிக்கப்பட்டதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்குது. ஆனால் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நான் படித்ததை சொல்கிறேன். விநாயகருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்க. அப்போ வந்து சனீஸ்வர பகவானும் போய் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் பெற்றோர்கள் சொல்கிறாங்க, உன் பார்வை வந்து திருஷ்டி விழுந்துரும், கொடுமைய கொடிய பார்வையாக விழுந்துரும், அதனால் நீ வர வேணாம்னு சொல்கிறாங்க. பெற்றோர்களுக்கு தெரியாமல் இவரும் மறைமுகமாக போய் அந்த கூட்டத்தோடு நின்று அந்த விநாயகர் பெருமானை பார்க்குறாரு. விநாயகர் பெருமான் உண்மையிலேயே அழகானவர், நல்லா கொழு கொழுன்னு இருப்பார். இவர் பார்வை அவர் மேலே விழுந்ததுனால தலை, விநாயகர் தலை பெருமானுடைய தலை வந்து வெடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து பூதக்கணங்கள் பார்த்து பார்வதி தேவிட்ட சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துலயே தாம் மகன் இறந்து போயிட்டானுங்கிற ஒரு ஆதங்கத்தில் சனீஸ்வர பகவானுக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. உன் பார்வை அந்த அளவுக்கு கொடியதா இருக்கு, அதனால நீ வந்து ஒரு முதுமை தோட்டத்தில் போகணும், ஆண்மை இருந்தாலும் நீ ஒரு அலிக்கிரகமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி சாபம் கொடுத்துட்றாங்க. அது போக உன்னை பெற்றவங்களுக்கும் அறிவு கிடையாது. உங்கள் அப்பா வந்து ஓமா ஒரு தன் மனைவியோட தான் குடும்பம் நடத்துறாரா இல்லை வேற ஒரு பெண்ணோட குடும்பம் நடத்துறாரான்னு தெரியாத அளவுக்கு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் உங்க அப்பன். அதனால அவனுக்கு பிள்ளை நீ எப்படி இருப்ப, உனக்கு அறிவு வேணாமா, உன் பார்வைப்பட்டா வந்து என் பிள்ளை இதாகி பெருமைன்னு உனக்கு அறிவு வேணாமா, அப்பனும் மகனும் ஒரே மாதிரி இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க அம்மாவையும் வஞ்சிருக்கு, சனீஸ்வர பகவானையும் வஞ்ச அம்மாவையும் வந்து பார்வதி தேவி வஞ்சிருக்கிறாங்க. உங்க அம்மாவுக்கு அது அறிவு வேணாமா, உன்னைய பாதுகாக்கணும்னா என் பிள்ளைய வந்து பாதிக்கப்பட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிருக்கிறாங்க. அப்போ சனீஸ்வர பகவானுடைய அந்த அழித்தன்மையும் முதுமை தோற்றமும் பார்வதி தேவியால் வந்த சாபம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். நீதிமான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ப்ளஸ்ஸு இவர் எப்படி வந்து ஆயுள்காரகன் ஆனார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சூரிய பகவான் வந்து அன்றாடம் வேலைகளை செய்யறதுக்காக காலையில் கிளம்பி போறாரு. திருப்பி சாயந்தரமான வந்துடுறாரு. அவர் கூட சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க அந்த அம்மா வந்து மனைவி, முதல் மனைவி என்ன பண்றாங்கன்னா, சூரியனுடைய வெப்பம் தாங்க மாட்டாம சில காலம் தன்னுடைய தாயார் வீட்டில் போய் தங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது என்ன பண்றாங்க, தன்னுடைய குழந்தைகளையும் கணவரையும் பார்த்துக்கிறணுமே அப்படிங்கிறதுக்காக தன்னை போலயே ஒரு பெண்ணை உருவாக்கி வச்சுட்டு அவங்க கிளம்பி போறாங்க. வெளியில போனவரும் வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய மனைவி தான் இருக்காரு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு இவரும் சூரியனும் சேர்ந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. தன்னுடைய மனைவின்னு யாருன்னே கண்டுபிடிக்க தெரிய கண்டுபிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் சாதாரணமாக விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி விட்டதுனால விளைவு சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவான் வந்து பிறந்தார். ரெண்டாவது மனைவிக்கு சாயாதேவிக்கு வந்து பிறந்தார். முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் யமன் மற்றும் யமுனா தேவி. இந்த யமுனா தேவியை வச்சு ஒரு கதை இருக்குது, அது ராகு கேதுவோட தொடர்புல வரும், அதை சொல்றேன், அது ஒரு பக்கம் சொல்றேன். அப்போ முதல் மனைவிக்கு பிறந்தவர் வந்து யமன், இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர் வந்து சனீஸ்வர பகவான். அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து யமனுக்கு தெரிஞ்சு போயிருது, இங்கே இருக்கிறது வந்து நம்ம அம்மா கிடையாது, நம்ம அம்மா போலயே இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சுக்கிறாரு. இதை போய் அப்பாட்ட சொல்லி முறையிடுறாரு, இங்கே இருக்கிறது நம்ம அம்மாவே கிடையாது, நீ எல்லாம் என்ன குடும்பம் நடத்துற, நான் உன் மனைவிக்கும் வேற ஒரு பெண்ணுக்கு வித்தியாசம் தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து அந்த பெண்ணிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த பெண் வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமா, உங்க மனைவி தான் வந்து என்னை வந்து உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க, சில காலம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, அதனால தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இது எப்படி நீ எங்க அம்மா இருக்கிற இடத்துல நீ இருக்க முடியும், நீ எல்லாம் ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்துல யமன் வந்து காலால எட்டி உதைச்சிடுறாரு. அந்த இரண்டாவது மனைவி சாயாதேவி எட்டி உதைச்சிடுறாரு. அந்த அம்மா ஒரு சாபம் கொடுத்துருது, ஒரு பெண்ணுன்னு கூட மதிக்கல, ஒரு பெத்த தாய்க்கு சமமா இருந்து உங்களை பார்த்து வளர்த்துருக்கிறேன், நீ காலால எட்டி உதைச்சிடல, அதனால உன் கால் வந்து அழுகி போகணும் புழுத்து போகணுங்கிற மாதிரி சாபம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது, வேற வழி இல்லையே, பெத்த தாய் கொடுத்த சாபம் தானே அது இல்லையா. அப்ப சூரியன் சொல்றாரு, நீ போய் சிவனை நோக்கி தவம் இருந்து வரம் வாங்கி உன் காலை சரி பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவரும் போய் தவம் இருக்கிறாரு, வரம் வாங்குறாரு. ஆனா உன் காலை சரி பண்ண முடியாதுன்னு சிவன் சொல்றாரு. யார் கொடுத்த சாபத்தையும் சரி பண்ண முடியாது, ஆனா மேற்கொண்டு அழுகாத அளவுக்கு பாத்துக்கிறேன், அது போக நீ தவம் இருந்ததுக்காக உனக்கு என்ன வர வேணும்னு கேட்கும்போது நீங்க பாக்குற வேலை அந்த அழித்தல் வேலையை எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி யமன் கேட்கிறாரு. சரி ரைட்டு, உயிரை எடுத்துட்டு வரக்கூடிய அந்த பதவியை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யமனுக்கு சிவன் வந்து அந்த பதவியை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சனீஸ்வர பகவான் என்ன பண்றாரு, நம்மளுடைய அந்த முதுமை தோற்றத்தையும் நீக்கிக்கிறதுக்காக ஒரு இதை வர தவம் இருந்து வர வாங்குவோம் அப்படின்னு சிவனை நோக்கி தவம் இருந்து வர வாங்குறாரு. அவருக்கு என்ன வர வேணும்னு கேட்கும்போது இந்த மாதிரி முதுமை தோற்றத்தை மாற்றணும், அழிக்கிற தன்மையை மாற்றணும்னு சொன்னா அது முடியாது, அது என் மனைவி பார்வதி தேவி உனக்கு கொடுத்தது, அதை மாற்ற முடியாது, அது இருக்கத்தான் செய்யும்.
அது போக அடிஷனலாக கலகம்லாம் ஒன்னால தானே வந்தது. ஒரு சில பேர் என் குடும்பத்தில் கலகமே ஒன்னால தான் வந்துச்சு, அதனால அந்த கலகப்பிரியன்கிற பட்டமும் உனக்கு தான் இருக்கும். அது போக ஆனால் நீ தவம் இருந்து வர வாங்கணும்னால என்ன கொடுக்கலாம்னா என்ன வேணும்னு கேட்டால் ஆயுள்காரகனுடைய இது எனக்கு பதவி வேணும்னு கேட்கும்போது உங்கள் அண்ணன் ஆயிலை எடுத்துகிட்டு வரக்கூடிய வேலையை பார்க்குறாரு. ஆனால் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடியதே நீயா தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றாரு. அதாவது நான் பார்த்துக்கிட்டு இருந்த அழித்தல் தொழிலை ரெண்டு பேரும் பங்கு போட்டு அண்ணன் தம்பி சண்டை ஓட்டுக்கிறாம, அதாவது பங்காளி சண்டை அல்லது சக்காலத்தி மயங்க சண்டை அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாம என் வேலையை பிரித்து பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றாரு. இப்படித்தான் வந்து சனி சனீஸ்வர பகவானுக்கு ஆயுள்காரகன், அப்புறம் நீதிமான், பொதுமை தோற்றம், அலிகரகம் இப்படியெல்லாம் வந்து ஒரு பட்டம் வந்ததாகவும், இப்போ அந்த அழித்தல் தொழிலை யமனும் சனீஸ்வர பகவானும் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதனாலதான் சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதைன்னு ஒரு சில பேர் யமனையும் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சிவன் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் மூணு பேரும் சேர்ந்து தான் அந்த அழித்தல் தொழிலே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை யாருன்னா யமனையும் சொல்லலாம், சிவனையும் சொல்லலாம். அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்ப சனி பார்வை பத்தாம் பார்வை விழுந்தா இந்த அளவுக்கு கடுமையா இருக்கும்னா அப்படிலாம் இல்லை. சனீஸ்வர பகவான் எந்த வீட்டில், யாருடைய வீட்டில், எந்த சுபகிரகத்துடைய வீட்டில் உட்காந்து பத்தாம் பார்வையால பார்க்குறாரு, அல்லது யாருடைய நட்சத்திரத்தில் உட்காந்து பார்க்குறாருங்கிற பட்சத்துல பதவி பட்டம் தானா தேடி வர்றதும் உண்டு, பதவி பட்டம் பறி போறதும் உண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி உடனே பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், தாய் தந்தை யாரையாவது காலி பண்ணிருமானா அப்படி கிடையாது. அதுவும் சுபகிரக வீடா பாவகிரகத்துடைய வீடா, லக்கணத்துக்கு அது எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறத பார்த்து தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? மற்றொரு வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.